வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் புதினா, ஒரே ஒரு அத்திப்பழம், அப்புறம் முள்ளங்கி கொஞ்சமாக இருக்குது. பூக்கள் நிறையவே இருக்குங்க. எல்லா செடியிலையும் பூத்துட்ருக்காங்க. 1 2 3 4 5 5 6 சும்மா சொன்னேங்க. ஃபஸ்ட்டு புதினா அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அத்திக்காய் கொஞ்சம் காயெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தான் இருக்குது, நிறையெல்லாம் இல்லை. பூ வேணால் நிறையா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா மாத்திரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் நான் வந்து பெரிய வீடியோவில் விளக்கமாக எல்லாமே சொல்கிறேன். செடிக்கு என்னென்ன பராமரிப்பு பண்ணுறேன், எப்படி இந்த அளவுக்கு பூக்கள் வருது எல்லாமே விளக்கமாக நான் ஏதோ ஒரு இடத்துல சொல்லிகிட்டே தான் இருக்கேன். அப்போவுமே பெரிய வீடியோ வந்து முன்னாடியே பார்த்துட்டு வந்து நீங்கள் தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்ருக்கீங்க, செடிக்கு என்ன எருவு கொடுக்குறீங்க, அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் வந்து வீடியோ பார்த்தா ஃபுல்லும் பார்த்தா தான் நான் தெரியும். இப்போ அதை எப்படி சொல்கிறது, எப்போ பாரு என்ன கொடுக்குற என்ன கொடுக்குற இது கொடுக்குற அது கொடுக்குறேன்னு அதையவே ஒரு 15 நிமிஷம் வீடியோவில் பேச முடியுங்களா? நீங்களே சொல்லுங்கள். ஏதோ ஒன்று இங்கே என்ன நடக்குதோ, குருவி கத்துறது அது இது ஏதோ வீட்டை பற்றி சமையல் பற்றி எதையாச்சும் ஒன்று உளருவேன். அது உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு எதுனா டவுட் இருக்குதுன்னா முழுசாக பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். முன்னாடியே சொல்லணும்னு நினைக்கிறீங்க. இதை ஃபுல்லாக அறுவடை பண்ணிவிட்டு காட்டுறேங்க. ஓரளவுக்கெல்லாம் பனி பெய்யறக்கு இந்த கம்பளி பூச்சியும் 1 2 இருக்குது. அப்பப்போ தொலாவி எடுத்துகிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி, அதனால தான் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை வீடியோங்க. வர்றது விசாலக்கிழமை பேசி வருங்க. டைம் இருக்கிறப்ப போடுறேன். போதும். இந்த புதினா கொட்டி வச்சிடலாங்க. அது ஒரு கட்டுக்கு மேலேயே இருக்குது. அத்திப்பழம் ஒரு பழம் பழுத்திருக்கு, நல்லா வெடிச்சிருச்சுங்க. பழுத்துட்டாங்கோ. இங்கே ஒன்று இருக்குது, 2 இருக்குங்க.
இது கணக்கு 3 வருஷத்துக்கு 20,000, வாரத்துக்கு 2000 கட்டினா கூட.
இது இங்கே வச்சிடலாம். கடல செடி போட்டது பாருங்கள், முளைச்சிட்ருக்கு.
10 வாரத்துக்கு போட்டு 20,000 ஒரு வருஷத்துக்கு பாதியே கட்டல.
கடலக்காய் செடி ஒரு விதை ஒன்று எரிஞ்சு போட்டுவிட்டேன். அந்த நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த வெள்ளை கலர் ரோஸ் ரெண்டு இருக்குது.
யாருக்கு தெரியும்? டெய்லியும் கொடுத்துட்டு சம்பளம் இப்படிதான்
முள்ளங்கி இருக்குங்க, கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு தான் இருக்குது, இதை பிடுங்கிடலாங்க. அப்புறம் இதை எடுத்துட்டு இதுக்குள்ளே தான் என்ன போட போகிறேன், அதாங்க சீனி கிழங்கு போடலாம்.
இது போட்டுனா 1 கோடி ரூபா, 1 கோடி தெரியுமா?
முட்டை வச்சுருக்கு, ஏதோ முட்டை.
அது போக இதாகுமா?
ஆமாம்,
ஏன்
பச்சை மிளகா பழுத்த மிளகா ரெண்டையுமே பறிக்கிறேங்க. 2 வாரம் ஒரு வாரம் கழித்து இன்றைக்கி தான் போட போகிறேன் கொஞ்சமாக பிரியாணிக்கு. அவரைக்காய் ரெண்டு இருக்குது. பச்சை மிளகா பாருங்கள், இதுலேயும் நிறைய இருக்குது. கொத்தோடையே வருதுங்க. போதும், அங்கே கொட்டிட்டு வா.
நான் இந்த அத்திப்பால் சாப்பிட்டேன். நான் என்ன வீடியோ எடுத்து நீ என்ன பண்ண போற?
உங்கள் பையன் பாரு, அத்திப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
நிஜமான வீடியோ எடுத்துட்டாங்க. என்னை வீடியோ எடுத்தீங்கன்னா கட் பண்ணிடுவேன் நான்.
ஏய் போடா. இப்போ அடுத்தது பூக்கள் அறுவடை பண்ணிக்கலாம். கட கட கடன்னு அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த வெள்ளை ரோஸில் ஒரு பூ நல்லா பூத்து விரிஞ்சிட்டாங்க, இதையும் பறிச்சுக்கலாம். ஏ நிசாந்து, இங்கே பாரு, இந்த பழமெல்லாம் பறித்து சாப்பிட்லாமில்ல?
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
எப்போத்தான் சாப்பிட்ற? பழம் வேஸ்ட்டாக போகுதில்ல,
இது என்ன தோல் மாதிரி உரியுது?
சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
எப்படி அப்படியே சாப்பிடலாமா இது?
சாப்பிட தோலோடையே சாப்பிடலாம்.
அப்படியா?
இப்போ தான் செடியிலேயே பறித்தேன், நல்லது சாப்பிடு.
இது பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க selvi vlogs.
ஐயோ இவன் என்ன கலாய்க்கிறானே, என் பையனே என்ன கலாய்க்கிறான் பாருங்க. டேபிள் ரோஸ் எல்லா கலரும் பூத்துருக்குங்க. வெள்ளை ரோஸு, மஞ்சள், ரெட்டு, லைட் ரோஸு, எல்லா கலரும் பூத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. வெள்ளை கலர் கொத்து ரோஸ்லேயும் பாருங்க எவ்வளோ பூ பூத்துட்ருக்கு.
இப்போ நேற்று கேட்ட அந்த சிஸ்டருக்கு பதில் இப்போ சொல்கிறேங்க. ஏதோ பேசிட்டு அங்கே இங்கே போயிட்டு மறந்துட்டேன். நான் மெயினாக காய்கறி வேஸ்ட் பண்ணுறதில்ல, காய்கறி எல்லாமே கம்போஸ்டிங் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். என்னோடய வீடியோ ரெகுலராக பாருங்கள். என்னென்ன பராமரிப்பு பண்ணுறேன், எப்படி என்னோடய தோட்டத்துக்கு சத்துக்கள் எல்லாம் கொடுக்குறேன், எத்தனை நாளைக்கு ஒருக்கா கொடுக்குறேன், எல்லாமே ஷார்ட்ஸில் பெரிய வீடியோவில் ரெண்டுலேயுமே மாற்றி மாற்றி எல்லா ரெண்டு வீடியோவிலையும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். காய்கறி கம்போஸ்ட் போடுறதும் காட்டுறேன், அதை எப்படி சேர்த்தி வச்சுருக்கேன், எந்த டப்பாவில் சேர்த்தி வச்சுருக்கேன் அதையும் காட்டுறேன். அப்புறம் இது பாருங்கள், மஞ்சள் கலர், ஒயிட் கலராக மஞ்சள் கலராக தெரில, நல்லாயிருக்கு பாருங்கள். கழனி தண்ணி எப்போவுமே இருந்தே இருக்கும் நம்ம தோட்டத்தில். கழநீர் தண்ணி எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். மிச்சமாகிற கழநீர் தண்ணி ஊற்றி மிச்சமாகிறது அப்படியே இருக்கும். மறுபடியும் சேர்த்தனா கொண்டு வந்து ஊற்றுவேன். அதிலேயே வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு போட்டு ஊற வைப்பேன். அது மாதத்துக்கு ஒருக்கா தான் கொடுப்பேன். மாதம் 2 டைமு கழநீர் தண்ணி கொடுப்பேன். காய்கறி கம்போஸ்ட் வந்து 2 மாதத்துக்கு ஒருக்கா இருக்கிறப்ப கொடுப்பேங்க. இப்போ கூட கொடுத்தேன். ஒரு மாதமே இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மாதமா 10 நாளாக தெரில, மறந்துட்டேன். இங்கே முள் வேறு குத்துது, எட்டிட்டு பறிக்க முடியலைங்க. கொடுப்பேன். அப்புறம் மண்புழு உரமெல்லாம் வாங்குறதில்ல. முதல்லலாம் வாங்கிட்டு தான் இருந்தேன். காசு ஏகப்பட்ட காசு ஆகுதுங்க. ஒரு கிலோ மண்புழு உரம் இங்கே கிலோ 30 ரூபா சொல்கிறாங்க. 30 ரூபா கொடுத்து வாங்கினா ஒரு 4-5 செடி கூட பத்துறது இல்லைங்க. அதனால் நான் வாங்குறதில்ல. மண்புழு உரத்துக்கு பதிலாக காய்கறி கம்போஸ்ட் கொடுப்பேன். அப்புறம் மெயினாக ஆட்டோட தொழு உரம் ஊருக்கு போனால் அங்கேருந்து கொண்டு வருவேன். இங்கேயுமே ஒரு மூட்டை 150 ரூபான்ட்டு கொடுக்குறாங்க. ஆட்டோட தொழு உரம் நல்லா 6 மாதம் மக்கி போன உரம், எருவு உரம் உரங்கிற பாருங்க. அது தெரிஞ்சவங்க இங்கே ஆடு வச்சுருக்காங்க. கேட்டால் ஒரு மூட்டை 150 ரூபா இப்படி கொடுப்பாங்க, வாங்கிக்குவேன். ஊருக்கு போனாலுமே அம்மா இங்கே மாடு வச்சுருக்காங்க, மாமனார் மாமியார் எல்லாம் மாடு வச்சுருக்காங்க. போனால் ஒரு 2 மூட்டை அள்ளிட்டு வருவேன். இப்போ பொங்கலுக்கு போனால் அள்ளிட்டு வருவேன். தீபாவளிக்கு ஆடி மாதமாக என்னமோ போனப்போ எனக்கு எங்கள் அண்ணி தான் 3 மூட்டை மாட்டோட தொழு உரம் கொடுத்தாங்க. எங்கள் அண்ணி பேர் வந்து புஷ்பலதா, அவங்க வீட்டுக்காரர் பேர் வந்து துரைசாமி. அவங்களுக்கு ஒரு 2 குழந்தைங்க, 3 குழந்தைங்க, 2 பொண்ணு ஒரு பையன். அவங்க கொடுத்தாங்க.
இந்த தடவை ஏதோ ஒரு பக்கம் பிடிச்சி ஆட்டி போட்டு வர வேண்டியதுதான். அம்மாக்கிட்டேயாச்சி, இல்லைன்னா அண்ணிக்கிட்டேயாச்சி, இல்லைன்னா மாமியார். மாமியாருங்கிறது பிரச்சனை இல்லை. அவங்க அப்பப்போ கொட்டிடுறாங்க. அப்பப்போ கொண்டு போய் அப்படியே தோட்டத்தில் போட்டுடுறாங்க. எருவு வந்து ஒரே இடத்துல அவங்க கொட்டி வைக்கிறதில்ல. யார்? அம்மாவிங்க. இங்கே பாருங்க, கீழெல்லாம் இருக்குது. மாமியார் எங்கள் வீட்லேயும் கீழேயே முன்னாடி தான் கொட்டியிருக்காங்க. வேணா கூட அள்ளிட்டு போதான் சொல்கிறாங்க. இந்த தடவை தான் அள்ளிட்டு வரணுங்க. அது ஒரு 2-3 டைம் அள்ளிட்டு வந்தேன். போட்ட செடிங்கெல்லாம் ஒன்றும் முளைக்கலைங்க. இன்றைக்கி வீடியோவில் தான் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதை பற்றி பேசலான்ட்டு வந்தேன், அதுக்குள்ளே மறந்துட்டேன். இங்கே பாருங்கள், தளிர் எடுத்துருச்சு. இலையும் ஒரு 3 தளிரும் அப்படியே வந்துருச்சு. இலையும் ஒரு 2-3 இலை விட்ருக்கு. இது இன்னும் தளிர் எடுக்கலைங்க. அந்த சிஸ்டர் காட்டுங்க, நீங்கள் சீனி கிழங்கு வச்சிங்கள்ல, சக்கரவள்ளி கிழங்கு, அதை காட்டுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள் சிஸ்டர், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசாச்சுன்னா வேறு இதில் மாற்றி வச்சுக்கலாம். இன்றைக்கி இந்த டேபிள் ரோஸ்லேயும் இருக்குங்க. எல்லா கலர் பூவும் பூத்துருக்கு. செம்பருத்தியும் நல்லா இருக்குது. இதுலேயும் புதினா ஒரு டயத்துக்கு ஆகும். ரெட் ரோஸ், ரெட் ரோஸ் பாருங்கள், ஒரு ஒரு ரோஸ் ஒவ்வொன்றும் எத்த சொட்டு இருக்குது. குண்டு குண்டாக இருக்குது. வித்து சொட்டு மட்டும் இருக்குது. நான் கேட்டே தான் வாங்கினேன், நல்லா பெரிய ரோஸாக கொடுங்கன்ட்டு. செம்மையாக இருக்காங்க. இங்கேயே ஒரு 3 மொட்டு இருக்குது. அங்கே ஒரு பன்னீர் ரோஸ். ரெட் ரோஸ் சூப்பர் தாங்க. நல்லா பெரிய பெரிய பூக்களாக கொடுக்குதுங்க. நான் வாங்குறப்பயே நல்லா பெரிய பூவாக கேட்டு தான் வாங்கினேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பெரிய தளிர் ஒன்று இது சொட்டு வருது. அந்த பன்னீர் ரோஸ் பறிக்கணும். சந்தன கலர் ரோஸில் ஒரு பூ இருக்குது. தளிரும் மறுபடியும் நிறைய எடுத்திருக்கு. இருவாச்சி மல்லியும் நிறைய இருக்குது. மொட்டுக்கள் இன்னும் வைக்கல, சும்மா அப்படியே தளிர் மாதிரி எடுத்திருக்காங்க. வெத்தலை கொடி, ட்ராகன். இந்த ஊர் அவரையும் பாருங்கள், புதுசாக ஒரு 2-3 கொத்து பூ வச்சுருக்காங்க. காயும் 1-2 இருக்குங்க. இங்கே ஒரு கொத்து இருக்குது. அந்த பக்கம்லாம் இப்போ புதுசு புதுசாக கொத்துக்கள் பாருங்கள். அங்கே ஒரு கொத்து வச்சிருக்கு. கத்திரி செடியெல்லாம் இப்போ தான் ஒவ்வொரு பூ எடுத்துகிட்டு இருக்காங்க. கழுநீர் தண்ணி கொடுத்துருக்கு. செவந்தி இருக்குது. ஆனால் இது அறுவடை கொஞ்சமாக பண்ணிக்கலாம், நிறையெல்லாம் வேண்டாம். சும்மா பூத்து பூ மாத்திரம் பறிச்சுக்கலாங்க. ஏன் வேண்டான்னு சொன்னால் எனக்கு பூ வேணும். ஏன் ஓடுறீங்க?
ஏன் வேணும்னா நான் மாலை போட போகிறேன் ஓம் சக்திக்கு. எப்போ என்ன புதன்கிழமை அன்னைக்கு போடுறேன். இந்த வீடியோ வர்றதே விசாலக்கிழமை தான் வரும்னு நினைக்கிறேன். அதனால் இல்லை அறுவடை பண்ணிட்டாக்கா அப்புறம் செவ்வந்தி இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் விட்டுறலாம். கொஞ்சம் நல்லா விளைஞ்சது மாத்திரம் பறிச்சுக்கலாங்க. இப்போ இதில் ஒரு 3 கம்பளி பூச்சி இருந்துச்சு, எடுத்துங்க. எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா போதும். அந்த பக்கம்லாம் இன்னும் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? சாப்பிட்டுட்டு அதனோட எச்சம் அதை வச்சு கண்டுபிடிச்சி செடியே ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டு பார்த்துட்டு பாருங்க எவ்வளோ பூ எல்லாம் விளைஞ்சியும் போச்சுங்க, விளைஞ்சியும் போச்சு. அவ்வளோதான் இன்றைக்கான அறுவடை. எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்கு. பச்சை மிளகா, முள்ளங்கி 2, அத்திப்பழம் 2, ஒரு பழம் சாப்பிட்டுட்டான் எங்கள் பையன். பாருங்கள், சாப்பிட்டுட்டு தோல் இங்கேயே போட்டிருக்கான். அப்புறம் புதினா. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden. Bye friends.